இந்த கடைசி காலத்துல தேவன் கொடுக்கிற அபிஷேகம். ஆண்டவர் சொன்னார் அந்த லூக்கா 21:36 எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். எப்பவுமே ஜெபிக்க முடியுமா அப்படின்னு யோசித்த போது ஆண்டவர் சொன்னார், இது கடைசி கால அபிஷேகம், என் டைம் அனாயிண்டிங். கடைசி காலத்துக்கு என்று ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். அந்த அபிஷேகம்தான் நம்மை செயல்பட வைக்கிறது, ஜெபிக்க வைக்கிறது, செயல்பட வைக்கிறது. அதில் முக்கியமான 4 அபிஷேகத்தை குறித்து ஆண்டவர் தொடர்ந்து எங்களோடு பேசி அதற்காக ஜெபங்களை எல்லாம் நடத்தி வருகிறோம். அதில் ஒரு அபிஷேகம் ஜெப அபிஷேகம். இந்த அபிஷேகம் நமக்குள்ள இறங்கிட்டா மன்றாடி அழுது புலம்பி ஜெபிப்போம், எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருப்போம். இரவும் பகலும் ஜெபிக்கும்படி அந்த அபிஷேகம் நம்மை தூண்டி எழுப்போம். அதான் முதல் நாள் தியானித்தோம், மன்றாட்டின் அபிஷேகம். அது ஜெப அபிஷேகம். நம்ம சொந்த பலத்தினாலெல்லாம் ஜெபிக்க முடியாது. அந்த அபிஷேகம் தான் நம்மை ஜெபிக்க வைக்கிறது. அந்த அபிஷேகத்துக்கு நம்ம இடம் கொடுக்கணும். அனுதினமும் அந்த அபிஷேகத்துக்குள்ளே நிரம்பி இருக்கணும். ரெண்டாவது ஒரு அபிஷேகம் யுத்த அபிஷேகம். அது யுத்த அபிஷேகம், நம்ம வார்ஃபேர் பண்ணக்கூடிய அபிஷேகம். எழுப்புதலுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆவிகள், சாத்தானுடைய கிரியைகள், கடைசி காலத்துல அவனுடைய கிரியைகள் வித்தியாசமாய் இருக்கும். முழு பலத்தோடு யுத்தம் பண்ணுவான். அதனால அவனை மேற்கொள்ளணும். அந்த எழுப்புதலுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆவிகள் முடக்கப்படணுமானா நம்ம வழக்கமாக ஜெபிக்கிற ஜெபத்தின் மூலம் முடக்க முடியாது. அதற்கு ஒரு அபிஷேகம் அவசியம். அதற்கு தான் தேவன் கடைசி காலத்துல யுத்த அபிஷேகத்தை தருகிறார். நீங்க மன்றாடி ஜெபிக்கும் போது பாருங்க, ஆவியானவருக்கு இடம் கொடுத்தீங்கன்னா ஒரு அந்நிய பாஷை வரும். அழுதுகிட்டு அந்நிய பாஷை பேசுவீங்க. அந்த அந்நிய பாஷை டிஃப்ரெண்டா இருக்கும். கெஞ்சுற மாதிரி அந்த அந்நிய பாஷை பேசும்போது உங்களுக்கு தெரியும். அது மன்றாட்டின் அபிஷேகம். நீங்க சாத்தானை எதிர்த்து யுத்தம் பண்ணும்போது பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய கோபம் வரும். சாத்தான் மீது ஒரு கோபமும் ஆண்டவர் மேல வைராக்கியமும் வரும். ஒரு மனிதனோடு யுத்தம் பண்ற மாதிரி அந்த ஜெபம் இருக்கும். அப்போ உங்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய பாஷை யுத்த பாஷையாக இருக்கும். அந்த அந்நிய பாஷை டிஃப்ரெண்டா இருக்கும். அது யுத்த பாஷை. இதுதான் கடைசி காலத்துல தேவன் கொடுக்கிற அந்த அபிஷேகத்தின் மூலமாய் வருகிற காரியம். அந்த அந்நிய பாஷை பேசி யுத்தம் பண்ணினீங்கன்னா எவ்வளவு பெரிய பிசாசின் கிரியைகளை முடக்கப்பட்டு விடும். அந்த அந்நிய பாஷையில ஆவியானவர் எதிர்த்து யுத்தம் பண்றதுனால அந்த சாத்தானுடைய வல்லமை மடங்கடிக்கப்பட்டு விடும், அழிக்கப்பட்டு விடும். அதற்காகத்தான் யுத்த பாஷை ஆண்டவர் தருகிறார். அந்த அபிஷேகம், யுத்த அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். இன்னொரு அபிஷேகம், அது சுவிசேஷ அபிஷேகம்.
Gospel anointing. இந்த அபிஷேகம் வந்துட்டா உங்களால் சும்மா இருக்க முடியாது. இயேசுவை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதை பற்றி தான் தியானிக்க போகிறோம். இன்னொரு அபிஷேகம் உண்டு, இன்னைக்கு தியானிக்க நேரம் இல்லை. அது தீர்க்க தரிசன அபிஷேகம். யோவேல் 2:28-29 வாசித்தீங்கன்னா, கடைசி நாட்களில் இந்த அபிஷேகம் ஊற்றப்படும் போது அப்பொழுது குமாரர் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். தீர்க்க தரிசனம். வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள். அதுவும் தீர்க்க தரிசனத்தின் ஒரு பகுதி தான் தரிசனம் காண்பது. அப்புறம் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். சொப்பனத்தின் மூலமாய் வெளிப்பாடு கிடைக்கும். அதுவும் ஒரு தீர்க்க தரிசன சம்பந்தப்பட்ட காரியம். ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலே ஆவியை ஊற்றுவேன், அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அப்ப கடைசி காலத்தில் ஊற்றப்படுகிற முக்கியமான அபிஷேகம் தீர்க்க தரிசன அபிஷேகம். இந்த நான்கு அபிஷேகம். முதலாவது ஜப அபிஷேகம், யுத்த அபிஷேகம், சுவிசேஷ அபிஷேகம், தீர்க்க தரிசன அபிஷேகம். ஒரே ஆவியானவர், ஆனால் விதவிதமாக நம்மை பலப்படுத்தி அந்த காரியத்திலே பயன்படுத்துவார். ஆனால் அபிஷேகங்களில் டிஃபரன்ஸ் உண்டு. ஒரு ராஜாவின் மீது ஊற்றப்படுகிற அபிஷேகம் வேறு, தீர்க்கதரிசி மேல ஊற்றப்படுகிற அபிஷேகம் வேறு, ஆசாரியன் மீது ஊற்றப்படுகிற அபிஷேகம் வேறு. அந்தந்த அபிஷேகம் அந்தந்த ஊழியத்தை நிறைவேற்ற அவளுக்கு பலன் கொடுக்கும், கிருபை கொடுக்கும். அதே விதமாய் ஜெப அபிஷேகம் வந்துட்டா ஜெபத்துல நீங்கள் வல்லமை உள்ளவர்களா மாறிடுவீங்க. யுத்த அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டீங்கன்னா சாத்தானை எதிர்த்து யுத்தம் பண்ணுவீங்க. சாத்தானுடைய தந்திரங்களை ஆவியானவர் காண்பித்து கொண்டே இருப்பார். அந்த வெளிப்பாடு உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஜெப நேரத்தில் ஆவியானவர் அந்த ஆவிகளை கூட உங்களுக்கு காண்பிப்பார். சுவிசேஷ அபிஷேகம் வந்துட்டா ஒரு ஆத்மா பார்த்த உடனே உங்களுக்கு பாரம் வந்து விடும். அவங்களுக்கு என்ன சொல்லணும், என்ன வார்த்தை சொன்னா ரட்சிக்கப்படுவாங்க, வழக்கத்தின்படியான வார்த்தை பேச மாட்டீங்க. அந்த அபிஷேகம் உங்களை பேச வைக்கும். அந்த சுவிசேஷம் ஆத்மாவை ரட்சிக்கும். தீர்க்க தரிசன அபிஷேகம் வந்துட்டா நீங்க ஜெபிக்கும் போது வரப்போகிற காரியத்தை தரிசனத்துல கர்த்தர் காண்பிப்பார், வெளிப்படுத்தி ஆண்டவர் ஜெபிக்க வைப்பார், செயல்பட வைப்பார். இது மாதிரி கடைசி கால அபிஷேகம் செயல்படுகிறது. அதைத்தான் நான் மக்கள் மத்தியில நான் ஊற்றுவேன். நீ போகிற இடம்லாம் அந்த அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ணுன்னு கர்த்தர் எனக்கு கட்டளை கொடுத்தார். அவர் சொன்னதுனால தான் இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் ஜெப நேரத்தில் இந்த அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. அது என்னுடைய பலத்தினாலும் கிடையாது, என்னுடைய பக்தியினாலும் கிடையாது. ஏதோ என்கிட்ட ஏதோ ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்க்காதங்க. கர்த்தர் எனக்கு சொன்னார், நீ போய் இதை சொல்லு, இந்த மக்களுக்கு ஜெபிக்கும் போது நான் அபிஷேகத்தை ஊற்றுவேன்னு. அந்த அபிஷேகம் தான் ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு அபிஷேகம் ஊற்றப்பட போகிறது, சுவிசேஷ அபிஷேகம். இது என்ன செய்யும் தெரியுமா? இங்க இருக்கிற அத்தனை பேரையும் ஊழியம் செய்ய வைக்க போகிறாரு.
சுவிசேஷத்தை அறிவிக்க வைக்க போகிறாரு. சின்ன பிள்ளைகள் கூட சுவிசேஷம் சொல்லுவாங்க, வயதான ஆட்கள் சுவிசேஷம் சொல்லுவாங்க. இந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள வந்துட்டா உங்களால் அமர்ந்திருக்க முடியாது. இதற்கு பெயர் சுவிசேஷ அபிஷேகம். இது எல்லாமே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நீங்கள் பார்க்க முடியும். நிருபங்கள் எல்லாமே வேதத்தில் இருக்கிறது தான் உங்களுக்கு விளக்கி சொல்லுகிறோம். வேற புதுசா எதையும் நான் சொல்லுவது இல்லை. வசனத்தில் உள்ளதை கடைசி காலத்தில் தேவன் அருத்தத்தை விளங்க பண்ணி ஆண்டவர் விளக்கி காண்பித்து நம்மை நடத்துகிறார். என்றால் கடைசி காலம் வந்துவிட்டது, எழுப்புதல் காலம் வந்துவிட்டது. அதனால தேவன் இதை நமக்கு தெளிவுபடுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். சரி, சுவிசேஷ அபிஷேகம். இப்ப எழும்பி நான் உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன். நீ தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழும்பு, பிரகாசிக்க பண்ணு. வெளிச்சம். நீங்க பிரகாசிப்பதென்றால் வெளிச்சம் வீசுவது. நீங்க வெளிச்சம் வீச ஆரம்பிச்சா இருளின் ஆதிக்கங்கள் தானாக அழியும், இருளின் வல்லமைகள் தானாய் முடக்கப்பட்டு விடும். வெளிச்சம் வந்துட்டா இருள் ஓடி ஒளிந்து கொள்ளும். இருட்டை விரட்டுவதற்கு ஒரே வழி வெளிச்சம்தான். வெளிச்சம் வர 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 இருள் விலகும், இருளின் சக்திகள் முடக்கப்படும், இருளின் ஆதிக்கங்கள் அழிக்கப்படும், பிசாசின் இருளெல்லாம் ஒளிந்து போய் தேசம் ஒரு வெளிச்சமாய் மாறிவிடும். அதுக்கு தான் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். நீங்க வெளிச்சமா இருக்கணும். உங்களுடைய ஜெபம் வெளிச்சத்தை கொண்டு வரும். நீங்கள் ஜெபிக்க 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 ஆண்டவருடைய வல்லமை இறங்க இறங்க பிரகாசம் உண்டாகும். நீங்க பிசாசை எதிர்த்து ஜெபிக்க ஜெபிக்க இருளின் ஆதிக்கங்கள் முடக்கப்பட்டு கர்த்தருடைய வெளிச்சம் மேற்கொண்டு வரும். அதே மாதிரி சுவிசேஷம் ஒரு வெளிச்சம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிக்க கேட்போம்.
தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்குள் பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
சுவிசேஷத்தின் ஒளி. வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷம் என்பது ஒரு வெளிச்சம், அது ஒரு ஒளியாக இருக்கிறது என்பதாக வேதத்தில் சொல்லப்படுகிறது. சுவிசேஷம் என்கிறது ஒரு வெளிச்சம், நற்செய்தி. இயேசுதான் அந்த நற்செய்தி. இயேசு என்கிற நற்செய்தியை, சுவிசேஷத்தை நம்ம சொல்ல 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 வெளிச்சம் பரவ ஆரம்பிக்கும். அப்பொழுது இருளின் வல்லமைகள் அழிக்கப்பட்டு முடக்கப்பட்டு விடும். இருளின் சக்தியாகிய பிசாசு அதற்கான அமைப்புகளை எழுப்புகிறான், அதிகாரிகளை எழுப்புகிறான், அதற்கேற்ற தலைவர்களை எழுப்புகிறான். இந்தியாவிலே சுவிசேஷம் அறிவித்து விடக்கூடாது. இந்தியாவில் மட்டுமல்ல, அமெரிக்காவில் கூட சுவிசேஷம் அறிவிப்பதற்கு தடை. கிறிஸ்தவ நாடுன்னு சொல்றோம், அங்க கூட தெருப்பிரசங்கம் பண்ணி பாவத்தை விட்டு மனம் திரும்பினா போலீஸ் வருகிறாரு. அப்ப உலகம் எங்குமே இந்த சுவிசேஷத்தின் ஒளி பரவிவிடக் கூடாது என்பதில் சாத்தான் கவனமாயிருக்கிறான். என்னால் சுவிசேஷம் பரவ பரவ சாத்தானுடைய வல்லமை முடக்கப்பட்டு விடும். அந்த பொல்லாத ஆவிகள், ஜனங்களை வஞ்சிக்கிற ஆவிகள், சாத்தானுடைய கிரியைகள் தானாக செயலிழந்து போய்விடும். அது சாத்தானுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் நீங்க மரம் மாத்துறீங்க, ஏமாத்துறீங்க, வெளிநாட்டு பணத்தை வச்சு மரம் மாத்துறீங்கன்னு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி நம்மை தடுப்பதற்கான சட்டங்களை கொண்டு வந்து அதிகாரிகளை பயன்படுத்துறாங்க. ஆனா ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? கிறிஸ்தவ ஸ்தாபனங்களுக்கு வருகிற வெளிநாட்டு பணத்தை விட இங்க இருக்கிற சில இந்து தீவிரவாத அமைப்புகளுக்கு தான் அதிக பணம் வெளிநாட்டிலிருந்து வருகிறது. இது அரசாங்கத்துக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்மை குற்றப்படுத்தி இதை சொல்லி மக்கள் மத்தியிலே நம்மை குறித்த தவறான எண்ணத்தை உண்டாக்கி இவங்க வெளிநாட்டு பணத்தை வச்சு மதம் மாத்துறாங்கன்னு சொல்லி சொல்லி சுவிசேஷம் பரவுவதை தடுப்பதற்கு ஒரு தவறான காரியத்தை மக்கள் மத்தியில பரப்புறாங்க, அவ்வளவுதான். ஆனால் தேவன் திட்டத்தை ஒருவரும் தடுத்து விட முடியாது. பொய்யினால ரொம்ப நாள் நிலை நிற்க முடியாது. சத்தியம்தான் ஜெயிக்கும். பொய் எவ்வளவு நாள் நிற்கும்? 5 வருஷம் நிற்கும், அவ்வளவுதான். அப்புறம் ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும். அதனால பொய் நிலைக்காது, உண்மையான சத்தியம்தான் நிலைக்கும். ஆகவே இயேசு சொன்னது சத்தியம். இந்த வெளிச்சத்தை எல்லா மக்கள் மத்தியில கொண்டு போங்க, சுவிசேஷம் என்கிற வெளிச்சத்தை கொண்டு போங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை இருளுக்குள் இருக்கிறது. பாவ இருள், பாவத்தை விட முடியல, பாவ மன்னிப்பு இல்லை, நிம்மதி இல்லை. நம்ம சுத்தி இருக்கிற மக்கள் நிறைய பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. பக்தியோடு தெய்வத்தை தேடுறாங்க, பக்தியோட என்னென்னவோ தெய்வ நம்பிக்கையில செய்யறாங்க, பாவம் மன்னிக்கப்பட பிரயாசப்படுறாங்க. கடைசியில நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. அந்த இருளை விலக்குவதற்கு ஒரே ஒரு சக்தி தான் உண்டு, இயேசு என்கிற நற்செய்தி, இயேசு என்கிற சுவிசேஷம். அதுதான் அந்த வெளிச்சத்தை கொண்டு வர முடியும். அதை தடுக்க தான் சாத்தான் முயற்சி பண்ணுகிறான். அதனால தான் நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் அநேகர் பாவத்துக்குள்ள, சாபத்துக்குள்ள, தோஷம் என்கிற நிலைமையில தெய்வ வணக்கத்துக்கு பணத்தெல்லாம் செலவு பண்ணி தரித்திரரா வேதனையில வாழுகிற மக்களை பார்க்கிறோம். இலவசமாய் பெற்றுக்கொள்ள வேண்டிய ரட்சிப்பை, இலவசமாய் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாவ மன்னிப்பு, இலவசமாய் பெற்றுக்கொள்ள வேண்டிய சுகம் விடுதலைக்காய் பணத்தை செலவு பண்ணி ஏமாற்றப்பட்ட நிலைமையில கலங்கி நிற்கிற மக்கள் ஏராளம். இவர்களுக்கு யார் இந்த செய்தியை கொண்டு போவது? இந்த செய்தி அறிந்திருக்கிற நீங்களும் நானும் தான் இந்த நற்செய்தியை அவங்களுக்கு கொண்டு போக வேண்டும். சுவிசேஷம் என்கிற அந்த வெளிச்சம், அந்த நற்செய்தியை கொண்டு போனா மக்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும், அவருடைய இருளின் வாழ்க்கை முடிவடையும். அதன் மூலமாய் மக்கள் சந்தோஷத்தை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுவாங்க.
தேசம் சுபிட்சமாய் மாறும், தேசத்தின் இருளெல்லாம் விலகி மக்களுடைய வாழ்க்கை ஒளி வீசும், ஒரு வெளிச்சத்தை காண்பாங்க. அதுக்குனால தான் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி இயேசு கட்டளையிட்டார். ஆனால் சாத்தானுக்கு தெரியும், இந்த சுவிசேஷம் வந்துட்டா நம்மால செயல்பட முடியாது, நான் மக்களை ஏமாற்ற முடியாது, வஞ்சிக்க முடியாது. அதனால சுவிசேஷம்ங்கிற ஒளியை தடுத்தரணும், பரவ விட்டுவிடக்கூடாது என்று அவன் ஒன்று மக்களுடைய மனக்கண்ணை குருடாக்குகிறான். அந்த வெளிச்சம் உள்ளே பிரவேசித்து விடாதபடி மனக்கண்ணை குருடாக்கி தவறான நம்பிக்கையில் அடிமைப்படுத்துகிறான். இன்னொன்று, சுவிசேஷத்தை அறிவிப்பதை தடுப்பதற்கான ஆட்களை எழுப்புகிறான். இதெல்லாம் பிசாசு செய்து கொண்டிருக்கிற காரியங்கள். ஆனால் இயேசுவை அறிந்த நீங்களும் நானும் இந்த கடைசி காலத்துல துரிதமாய் சுவிசேஷ அறிவித்தே ஆக வேண்டும். ஆண்டு ஒரு மனிதன் மரித்து விட்டால் கேட்பாங்க, கடைசி அப்பா ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்பாங்க. கடைசி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு. கடைசியா யார் பக்கத்துல இருந்தா? இவங்க தான் இருந்தாங்க, ஆஸ்பத்திரியில் உயிர் போகும்போது கூட இருந்தாங்க. அப்படியா, என்ன சொன்னாங்க, ஏதாவது சொன்னாங்களா அப்படி கேட்பாங்க. கடைசியா சொல்லுகிற வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம். உங்க வீட்டிலேயே ஒரு பெரியவங்களோ யாரோ மரிச்சுட்டா கடைசியா என்ன சொன்னாங்க, அதில் கவனம் செல்லு. அவங்க சொன்னதை நம்ம செஞ்சிருவோம், இப்படி சொல்லிட்டு மரிச்சாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி. இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு பரலோகத்துக்கு ஏறி போக முன்னால கடைசியா என்ன சொல்லிட்டு போனாரு? என்ன சொல்லிட்டு போனார்? உலகமெங்கும் போங்க, எல்லா இடமும் போங்க, இந்த சுவிசேஷ வெளிச்சத்தை கொண்டு போங்க. அவருடைய பிரதான கட்டளை, the great commission of our Lord. நமக்காக உயிரையே கொடுத்த ஆண்டவர், உன் பணத்தை கொடு, உன் சொத்தை எழுதி கொடு, உனக்குள்ளெல்லாம் எனக்கு தந்துட்டு நீ வெள்ளை சேலை கட்டிட்டு உட்காரு, எல்லாத்தையும் எனக்கு தந்துட்டு சும்மா வந்து ஒண்ணுமே இல்லாமல் சும்மா உட்காந்துரு, இங்கே போதும் அப்படி சொல்லலையே. ஓ, சுவிசேஷத்தை அறிவி, அதானே சொல்றாரு. நீ வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, இருக்கிற கிராமத்துல, பக்கத்து கிராமத்துல இந்த சுவிசேஷம் என்கிற வெளிச்சத்தை கொண்டு போ. ஜனங்கள் இருளில் இருக்கிறாங்க, பாவ சாப இருள நிம்மதி இல்லாம கலங்கி கொண்டு இருக்கிறாங்க. நீ பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை அவங்க பெற வேண்டாமா? நீ பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சி அவங்க பெற வேண்டாமா? நீ வருவேன்னு சொல்லுகிற மோட்சத்துக்கு அவங்க வர வேண்டாமா? அவங்களுக்கு வழி தெரியலையே. சாத்தான் மனக்கண்ணை குருடாக்கி வச்சிருக்கிறான். நீ போய் சொன்னா அவனுடைய கண்கள் திறக்கப்படும். நீ போய் சொன்னா அந்த வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியை கொண்டு வரும். நீ அவனுடைய வாழ்க்கையில விளக்கேற்று வையே ஆண்டவர் சொல்லுகிறார். சுவிசேஷம் என்கிற ஒளி, அந்த வெளிச்சம் நம்ம பிரகாசிக்கணுமான சுவிசேஷம் என்கிற வெளிச்சத்தை எல்லா மக்கள் மத்தியில பரவ செய்யணும். அதற்கு ஒரு அபிஷேகம் தேவை. அதற்கு ஏசாயா 61ஆம் அதிகாரம், ஏசாயா 61ஆம் அதிகாரம் பாருங்க, 1-2 வசனங்களை வாசிக்க கேட்போம். இந்த சுவிசேஷத்திற்கென்று ஒரு அனாயிண்டிங், காஸ்பல் அனாயிண்டிங், அந்த அபிஷேகத்தை பற்றி ஏசாயா 61 முதல் 2 வசனம்.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறுமைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
பாருங்க, இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசன வார்த்தை. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வருவது எதற்காக? அந்த தீர்க்க தரிசன வார்த்தை என்னவென்றால், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். The Spirit of the Lord is upon me. The Spirit of the Lord is upon me. Why? To preach the gospel to the poor. ஏழை ஜனங்கள், வறுமையில் இருளில் இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க தேவன் என்னை அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகம் எதுக்கு? வெறும் அந்நிய பாஷை பேசி மகிழ்ந்து பல்லவத்து போறதுக்கா? அப்படின்னா நீங்க அபிஷேகம் பெற்ற உடனே கர்த்தர் உங்களை எடுத்துக்கொண்டிருக்கணும்ல. எதுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு? இந்த சுவிசேஷத்தை எல்லாருக்கும் நீங்க அறிவிக்க வேண்டும் என்பதற்காக. இதே காரியத்தை தான் இந்த தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறுகிறது என்பதை லூக்கா 4:18 இயேசு சொல்லுகிறார். ஒரு ஜெபாலயத்திலே அவர்கள் எழும்பி நின்றபோது இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறதை ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, லூக்கா 4:18.
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார்.
பாருங்க, இயேசு தன்னை குறித்த தீர்க்க தரிசன வார்த்தையை வாசிக்கிறார். ஏசாயாவில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம், அந்த அபிஷேகம், அது சுவிசேஷ அபிஷேகம். இருதய நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலை கூறணும், கட்டுண்டவர்களுக்கு விடுதலையை கொடுக்கணும், இருளில் இருக்கிற மக்களை வெளிச்சத்துல நடத்தணும். ஒரு சுவிசேஷம் என்பது இருளில் இருக்கிற மக்களை வெளிச்சத்திலே கொண்டு வரும், அடிமைப்பட்ட மக்களுக்கு விடுதலை கொண்டு வரும், காயப்பட்ட உள்ளங்களுக்கு ஆறுதலை கொண்டு வரும், வியாதிப்பட்டவர்களுக்கு சுகத்தை கொண்டு வரும், நம்பிக்கை இழந்து போனவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொண்டு வரும். இந்த சுவிசேஷம் அத்தனை வல்லமை உள்ளது. அதற்கென்று ஒரு அபிஷேகம். அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள வந்துட்டா நீங்க சரியான வார்த்தையை சரியான விதத்துல சரியான ஆளுக்கு சொல்ல முடியும். ஒரு காலத்துல நான் போவோம், தெருவில் பிரசங்கம் பண்ணுவோம். அந்த காலத்துல நாங்கள் ஊழியம் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப காலம், 1978வது வருஷம். அந்த காலத்தில் எங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம்லாம் ஒன்றா இருந்தது. எங்கள் கால்படாத கிராமமே கிடையாது. கிராமம் கிராமமாய் தெரு தெருவா நான் நூற்றுக்கணக்கு ஆயிரக்கணக்கான கிராமங்களில் தெரு பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் போகாத கிராமம் இருக்காது, கால்படியாத கிராமம் இருக்காது. தெருவில் நின்று பாட்டு பாடுவோம், தெருவில் நின்று பிரசங்கம் பண்ணுவோம். நான் முதல் பிரசங்கம் பண்ணதெல்லாம் தெருவில் தான். ரோட்டில் நின்று தெருக்களில் நின்று அங்கே இருக்கிற ஒரு 5 பேர் 10 பேரை பார்த்து தான் நான் முதல் பிரசங்கம் பண்ணினார். ஒரு நாள் 2 நாள் அல்ல. நாங்கள் ஆரம்ப காலத்தில் 4-5 வருடங்கள் எங்கள் மாவட்டம் முழுவதும் கிராமம் கிராம தெரு பிரசங்கம் செய்தோம். பாட்டு பாடுவோம், ஆண்கள் பெண்கள் கூட்டமாக போவோம், வீடு வீடாக கைப்பிரதி கொடுப்போம், இயேசுவை பற்றி சொல்லுவோம், ஜனங்க ஜெபிக்க சொன்னால் ஜெபம் செய்வோம். நாங்களே சாப்பாடு அவங்கவுங்க கட்டி கொண்டு வந்துடணும். சாப்பாடு எடுத்துகிட்டு எங்கேயாவது வயல்வெளியில் உட்கார்ந்து சாப்பிடுவோம், மரத்தடியில் கொஞ்ச நேரம் உட்காருவோம், மறுபடியும் ஊழிய ஆரம்பிப்போம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து விட்டு திரும்பி வருவோம். இது பெரிய ஒரு சந்தோஷம். இது ஆண்டவர் கொடுத்த கட்டளை. ஒரு காலத்தில் அப்படி செய்தோம். இப்பவும் இயேசுடைய ஊழியத்தில் இந்த 45 வருஷ ஊழியத்தில் சுவிசேஷ ஊழியத்தை நாங்கள் நிறுத்தவே இல்லை. நாங்கள் பெரிய குருசை நடத்த ஆரம்பித்த பிறகும் மேடைகளிலே பிரசங்கம் பண்ணி மைதானத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் ஊழியம் வந்த பிறகும் கிராம ஊழியத்தை நிறுத்தவில்லை. இப்பவும் இயேசுடைய ஊழியத்தில் காஸ்பல் டீம் இருக்கிறாங்க. 2 வாகனங்கள் வைத்திருக்கிறோம். 2 டீம் கிராமம் கிராமம் போவாங்க, ஊழியம் செய்வாங்க. இப்பவும் திருப்பிரசங்கம், இப்பவும் வீடுகளை விசிட் பண்ணுவது, சுவிசேஷ ஊழியத்தை நிறுத்தவே இல்லை. சில இடங்களில் மிரட்டப்படுகிறார்கள், சில இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வைக்கப்படுறாங்க, சில இடத்துல தாக்குதல் நடக்கிறது. அதனால நான் கேட்பேன், உங்களை அடிச்சுட்டாங்களே தாக்கிட்டாங்களே என்ன பண்ண போறீங்க? நான் மறுபடியும் ஊழியம் செய்வேன். யாரும் ஊழியத்தை நிறுத்தவில்லை, சுவிசேஷத்தை தொடர்ந்து செய்வோம் என்று தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே வருகிறோம். ஆனால் சுவிசேஷத்தை நிறுத்தக்கூடாது. சுவிசேஷ ஊழியம் ஆண்டவர் கொடுத்த பிரதான ஊழியம். சபையினுடைய பிரதான ஊழியமே சுவிசேஷத்தை அறிவிப்பது. எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, சபை என்பது வெறும் பக்தி விருத்திக்கு மாத்திரம் அல்ல, சுவிசேஷ வேலைக்காகவும் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த சபை சுவிசேஷம் அறிவிக்கவில்லையோ அந்த சபை வளர்ந்து பெருகாது. எந்த சபை சுவிசேஷம் அறிவிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அந்த சபை வளர்ந்து பெருகும், அந்த சபை ஆசீர்வதிக்கப்படும். பாஸ்டர் மோகன் அவங்க சர்ச்சு சென்னையில் பாருங்க, ஏன் இது வளருது?
ஏன் அது பெருசா மாறுது? நிறைய பேருக்கு உள்ள என்ன நடக்குன்னு தெரியாது. ஓ, கட்டடம் கட்டுறாங்க, அது செய்கிறாங்க, இது செய்கிறாங்க, பொறாமையினால யார் யாரோ பேசுறாங்க. உள்ள போய் பாருங்க, 24 மணி நேரமும் ஜெபம் நடக்கிறாரு. 24 ஹவர்ஸ் இடைவிடாத ஜெபம். நீங்க அங்கே போனீங்கன்னா ஜெப சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். 24 மணி நேரமும் ஜெபம். அது மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு நாளும் சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. சுற்று வட்டார இடங்களுக்கு போய் சுவிசேஷம் அறிவிக்கிற ஊழியம் அந்த சபை மூலமாய் ஒவ்வொரு நாளும் நடக்கிறது. வாரந்தோறும் சுவிசேஷம் அறிவிக்கிற காரியத்தை திட்டமா செய்யறாங்க. அதனால தான் சபை வளர்ந்து பெருகுகிறது. வெளியிலேருந்து பார்க்க தெரியும், உள்ள போனாதான் தெரியும். இது மாதிரி பல சபைகள் எனக்கு தெரியும். அவங்க சுவிசேஷம் அறிவிக்க எவ்வளவு கவனம் செலுத்துறாங்க. என்னை பாளையங்கோட்டையில துதியின் கோட்டை இந்த சபை இருக்கிறாரு. பாஸ்டர் ரத்தனம்பால் ஐயான்னு இருக்கிறாங்க. அவங்க சபை நல்லா வளர்ந்து பெருகுகிறது. சிலர் பொறாமையினால என்னென்னோ பேசுவாங்க. உள்ள நடக்கிறது எனக்கு தெரியும். அவங்க ஜெபிக்கிறது மாத்திரம் இல்லை, கிராமம் கிராம சுவிசேஷத்தை அறிவிக்க அவங்க சபை வரக்கூடிய காணிக்கையில பாதிக்கு மேல சுவிசேஷத்துக்காக செலவு பண்றாங்க. அதுதான் சபை. அதனால்தான் சபை வளர்ந்து பெருகிறது. சுவிசேஷத்திற்காக பணம் செலவு பண்ணாத சபை ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட சபை என்று சொல்ல முடியாது. அதனால வசனத்தின்படி நடக்கிற சபை ஊழியங்கள் தான் ஊழியங்கள். சுவிசேஷம் அறிவிக்கணும், அதுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இயேசுவை எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும். இந்த வெளிச்சம் போனாதான் அந்த மக்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறும். அதற்கு கவனம் செலுத்தணும். இயேசு சொல்றார் பாருங்க, அதுக்கு தான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அந்த அபிஷேகமே சுவிசேஷ அபிஷேகம். அதனால இயேசு போன இடம்லாம் ஆத்மா ரட்சிக்கப்படுறாங்க. நீங்க கேட்கணும், ஆண்டவரே சுவிசேஷம் அறிவிக்க எனக்கு ஒரு அபிஷேகம் வேணும் என்று நம்ம கேட்க வேண்டும். இந்த அபிஷேகம் வரும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு சுவிசேஷகர், ஒரே ஒரு உதாரணம் பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம், வேதத்தை எடுத்து அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம். சபைக்கு உபத்திரவம் நடைபெற்று கொண்டிருந்த காலம், எருசலேமில சபை உபத்திரவத்தை சந்தித்து கொண்டிருந்த காலம், கிறிஸ்தவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட ஒரு காலம், கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்ட ஒரு காலம், ஸ்தேவான் ரத்தம் சிந்தி மரித்த ஒரு காலம், எங்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாதபடி தடை உண்டாகி கொண்டிருக்கிற ஒரு காலம். அந்த சமயத்துல பாருங்க, 4வது வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரை வாசிக்க கேட்போம். ஒரு சுவிசேஷம் என்ன மாதிரி கிரியை நடப்பிக்கிறது, ஒரு மனிதன் சுவிசேஷத்தை அறிவித்தால் என்ன நடக்கும், அதை பாருங்கள்.
சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்பொழுது பிலிப் என்பவன் சமாரியாவிலுள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது.
அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று.
சுவிசேஷத்தினுடைய விளைவு என்ன? பட்டணத்தில் பெரிய சந்தோஷம், கிராமத்தில் ஒரு பெரிய சந்தோஷம். எங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ அங்கே ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். ஆவியானவர் கொண்டு வருகிற, ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷம். பிலிப்பு என்பவன் இந்த உபத்திரவ காலத்துல சிதறி போன எல்லாருமே சுவிசேஷத்தை அறிவித்தாங்க. இயேசுவை எல்லா இடமும் அறிவிச்சுக்கிட்டே போனாங்க. உபத்திரவத்துல சோர்ந்து போய் முடங்கி விடவில்லை. இங்க உபத்திரவப்படுறாங்க, படுத்துறாங்க, அடிக்கிறாங்க, நம்ம அங்க ஓடி போய் ஒளிந்து கொள்ளலாம், இங்க சொந்தக்காரங்க இருக்காங்க அவங்க வீட்டுக்கு போயிடலாம், நமக்கு கலிலேயா பக்கம் சொந்தக்காரங்க வீடு இருக்கு அங்க போயிடுவோம், எருசலேமில் தானே தாக்குறாங்க. அப்படி போகவில்லை. சிதறி போனவர்கள் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் இயேசுவை சொல்லிக்கொண்டே போனாங்க, சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டே போனாங்க. உபத்திரவம் சுவிசேஷத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. உபத்திரவப்படுத்தினதுனால அவங்க ஊழியத்தை நிறுத்திவிடவில்லை. சுவிசேஷத்தை தொடர்ந்து அறிவித்து கொண்டே இருந்தார்கள். அப்பதான் பிலிப்பு என்கிற சுவிசேஷகன் ஒரு பட்டணத்துக்கு போகிறார். சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போகிறார். வசனம் சொல்லுகிறாரு, அங்கே கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். அதுதான் சுவிசேஷம். இயேசுவை அறிவிப்பதுதான் சுவிசேஷம். அதனால சுவிசேஷம்னா இயேசு எப்படிப்பட்டவர், இயேசு என்ன செய்ய முடியும், இயேசு எதற்காக வந்தார், இயேசு எதற்காக சிலுவையில் மரித்தார், அவர் மூலமாக என்ன நன்மை பெற முடியும், இயேசுவை அறிவிப்பதுதான் சுவிசேஷம். அவங்க இயேசுவை பற்றி, இயேசுவை குறித்து பிரசங்கித்தான். அங்க போய் நீங்க வேற எதையும் சொல்லி கொண்டிருக்க கூடாது. நீங்க இயேசுவை முன்னிலைப்படுத்தி சொல்லணும். அதை கேட்க ஜனங்கள் ரொம்ப ஆவலோட காத்திருக்கிறாங்க. இயேசுவை அறிந்து கொள்ள விருப்பத்தோட காத்திருக்கிறாங்க. சொல்ல வேண்டிய விதமா சொன்னா இயேசுவை சரியாய் அறிவித்தால் திரள் கூட்ட மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. நீங்க பாக்குறீங்க, நம்முடைய ஜெபிக்கலாமாங்க நிகழ்ச்சி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வெளிவரும். அதுல முதல் 1 மணி நேரம் சுவிசேஷம். முதல் 1 மணி நேரம் காஸ்பல் தான். அதுல இயேசுவை பற்றி, இயேசு செய்கிற அற்புதத்தை பற்றி, அவரை கூப்பிட்டா என்ன அற்புதம் நடக்கும், பாவம் மன்னிக்கப்படும், விடுதலை கிடைக்கும், சுகம் கிடைக்கும். இப்பொழுது ஆயிரக்கணக்கான புறஜாதி மக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நாலு மாடிக்கு வரக்கூடிய மக்கள், ஐயா இந்த இயேசு இப்படிப்பட்டவர் என்று இப்பதான் எங்களுக்கு தெரியும், இயேசு இப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொண்டோம், இதை பார்த்து தான் இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறார், ஏதோ கிறிஸ்தவ கடவுள்னு நினைத்தோம், அவர் எங்க மேல அன்புள்ளவர் என்று அறிந்து கொண்டோம். சொல்ல வேண்டிய விதமாய் சரியாக இயேசுவை சொன்னால் உலகமே இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறது. சுவிசேஷத்தை சரியாக நாம் சொல்ல வேண்டும். அங்கே போய் வேறு விதண்டவாதம் பேசக்கூடாது, வேறு காரியம் பேசக்கூடாது. அபிஷேகத்தின் வல்லமையோடு இயேசுவை கரெக்டாக சொன்னா ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறார்கள். ஏராளமான கிறிஸ்தவர் அல்லாத மக்கள், என்னாலே கிரகிக்க முடியல இந்த அளவுக்கு நடக்குமா என்று சொல்லி. நான் எந்த இடத்துக்கு போனாலும், வெளிநாட்டுக்கு போனா கூட அங்கே கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் வந்து நிற்கிறாங்க. நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து இயேசுவை அறிந்து கொண்டோம், ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்றாங்க. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் ஐயா, இயேசு என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு என்று சொல்லலாம் சந்தோஷமாய் சொல்லுகிறார்கள். சுவிசேஷம் தீவிரமாய் அறிவிக்கப்படணும், சொல்லப்பட வேண்டும். அதுதான் இந்த கடைசி காலத்துல அதற்கான ஒரு அபிஷேகத்தை நாம பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம்.